வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா எளிமையான ஆயுள் நிர்ணயம். அதாவது ஒருத்தருக்கு எவ்வளோ வயது வரைக்கும் ஆயுள் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அந்த ஆயுள் கணக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு பிரிவாக பிரிக்கிறோம். ஆனால் இதை மூணாக வந்து நான் சொல்கிறேன். அதாவது வந்து அற்பாயுள், மத்தியமாயுள், தீர்காயுள், சாரி பூர்ணாயுள் அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்கிறோம். மொத்தம் எத்தனை டைப் ஆஃப் ஆயுள் கணிதம் இருக்குது அப்படின்னா பாலாரிஷ்டம் அப்படின்னு சொல்கிறோம். பாலாரிஷ்டம் அப்படின்னா பன்னெண்டு வயசுக்குள்ளே கண்டம் ஏற்படுறது. யமனாரிஷ்டம் அப்படின்னு சொல்கிறோம், அது இருபத்தி நாலு வயசுக்குள்ளே கண்டம் ஏற்படுறது. அற்பாயுள் அப்படிங்கிறது முப்பத்தி மூணு வயசுக்குள்ளே கண்டம் ஏற்படுறது. மத்தியமாயுள் அப்படிங்கிறது வந்து ஐம்பது வயசுக்குள் ஐம்பது வயசு அந்த ஐம்பத்தஞ்சு வயசு ரேஞ்சில் கண்டம் ஏற்படுறது மத்தியமாயுள். தீர்காயுள் அப்படிங்கிறது எண்பத்தெட்டு வயசு வரைக்கும் அப்படிங்கிறது தீர்காயுள். நூறு வயசை தாண்டி போகிறது பேர் தான் பூர்ண ஆயுள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ மொத்தம் இத்தனை டைப்பாக பிரிக்கிறோம். பாலாரிஷ்டம் பன்னெண்டு வயசு வரைக்கும், யமனாரிஷ்டம் இருபத்தி நாலு வயசு வரைக்கும், அற்பாயுள் அப்படிங்கிறது வந்து முப்பத்தி மூணு வயசு வரைக்கும், மத்தியமாயுள் அப்படிங்கிறது ஐம்பது வயசில் ஏற்படுறது, ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு. அதுக்கப்புறம் தீர்காயுள் அப்படிங்கிறது எண்பத்தெட்டு, பூர்ண ஆயுள் அப்படிங்கிறது நூறு வயசை தாண்டி உள்ளது அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு இதை புரிஞ்சுக்கணும். இதில் மூணு விஷயங்களை மட்டும்தான் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். அற்பாயுள், மத்தியமாயுள், பூர்ணாயுள். அதாவது முப்பத்தி மூணு வயசுக்குள்ளே இறக்குறது, மிட் ஏஜில் இறக்குறது, ரொம்ப நாள் உயிர் வாழ்ந்து இருக்கிறது. இந்த மாதிரி வந்து ஆயுள் கணக்கை வந்து மூணு விதமாக பிரிக்கிறோம். இப்போ நீங்கள் தீர்காயுசாக இரு அப்படின்னு சொல்கிறாங்களே, தீர்காயுஸ் அப்படிங்கிறது எண்பத்தெட்டு வயசு வரைக்கும் தான். பூர்ணாயுள் அப்படிங்கிறது தான் நூறு வயசை தாண்டி உள்ளது. அப்போ வந்து இனிமேல் வாழ்த்தும் போது தீர்காயுசாக இருன்னு சொல்லாமல் பூர்ணாயுசாக இரு அப்படின்னு சொல்லுங்கள். தீர்காயுசு அப்படிங்கிறது எண்பத்தெட்டு தான். அப்போ இந்த ஆறு வகையான ஆயுள் கணக்கு ஃபஸ்ட்டு அந்த பேர் தெரிஞ்சுக்கோங்க. அதில் மூணு விதமானது தான் மெயின்: அற்பாயுள், மத்தியமாயுள், பூர்ணாயுள். இது எப்படி வருது அப்படின்னு சொல்லி ஜாதக ரீதியாக விளக்கத்தை வந்து உத்தர காலாமிர்தம் அப்படிங்கிற நூலில் மகாகவி காளிதாசர் வந்து கொடுத்துருக்காரு. இதே மாதிரி வந்து ஜாதக சிந்தாமணி அப்படிங்கிற நூலில் இருக்குது. வராகிமிகர் அப்படிங்கிற ஒரு ஒரு கணக்கு கொடுத்துருக்காரு. பராசரர் வந்து ஒரு ஆயுள் கணக்கு கொடு கொடுத்துருக்காங்க. ஆனால் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மண்டை போட்டு பிச்சுக்கிற மாதிரி இருக்கும் ஆயுள் கணக்கு வந்து. ஆயுர்தாய கணக்குன்னு சொல்லி இதுலேயே நிறைய டைப்ஸ் இருக்குது. பிண்டாயுர்தாய கணக்கு, அதே சர்வாயுர்தாய கணக்கு, இன்னும் நிறைய ஆயுர்தாய கணக்குன்னு சொல்லி அது ஒரு லாஜிக் இருக்குது. அது போக வந்து நவாம்ச லக்னம், அதுக்கப்புறம் திரேகான லக்னம், துவாதசாம்ச லக்னம், அதில் இருக்கக்கூடிய எட்டாம் அதிபதி, இதெல்லாம் கணக்கில் வச்சு சொல்கிறது வந்து வராகிமிகர் வந்து சொல்கிறாரு. இந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஆயுள் கணக்கை வந்து சொல்கிறாங்க. இருக்கிறதுலே எளிமையான ஆயுள் கணக்கு வந்து இந்த உத்தர காலாமிர்தம் அப்படிங்கிற நூலில் மட்டும்தான் இருக்குது. பார்த்தோன்னா வந்து ஈஸியாக வந்து உங்களால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். அதுதான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இன்னும் நிறைய பேர் வந்து நிறைய ஆயுள் கணக்குகள் சொல்லியிருக்காங்க. அது சொன்னோம் அப்படின்னா நம்ம வந்து கன்ஃபியூஸ் ஆயிடுவோம். அதனால் எளிமையாக இருக்கக்கூடிய இதை மட்டுமே நம்ம எடுத்து பலன் சொன்னால் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
அற்பாயுள் அப்படிங்கிறது இதுக்கு நீங்கள் தேவை ஆயுள் கணக்கு நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னா முதல் லக்னாதிபதியும் எட்டாம் அதிபதியும் எடுத்துக்கிட்டால் போதும். லக்னாதிபதியும் எட்டாம் அதிபதியும் ரெண்டுமே சரராசியில் இருந்தால் அவங்களுக்கு வந்து பூர்ண ஆயுள், நூறு வயசுக்கு மேலே வாழ்வாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி லக்னாதிபதி எட்டாம் அதிபதியும் ரெண்டுமே உபயராசியில் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு மத்தியம ஆயுள் அப்படின்னு சொல்லப்படுது. லக்னாதிபதி எட்டாம் அதிபதி ரெண்டுமே ஸ்திர ராசியில் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு அற்பாயுள் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா லக்னாதிபதி எட்டாம் அதிபதி ரெண்டுமே ஸ்திர ராசியில் இருக்கா அவங்களுக்கு ஃபஸ்ட்டு கண்டம் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இப்போ மாரகாதிபதி திசை வருதுன்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு லக்னத்துக்கும் மாரகாதிபதி திசை இருக்கும். சர லக்னத்துக்கு ரெண்டு ஏழு மாரகாதிபதி, ஸ்திர லக்னத்துக்கு மூணு எட்டு மாரகாதிபதி, உபய லக்னத்துக்கு ஏழு பதினொன்று அப்படிங்கிறது மாரகாதிபதிகளாக வருவாங்க. அப்போ அந்த மாரகாதிபதி திசை நடத்தும்போது கண்டம் ஏற்படுமா அப்படின்னா லக்னாதிபதி ஸ்திர ராசியில் இருக்குது, எட்டாம் அதிபதி ஸ்திர ராசியில் இருக்குது, இந்த மாதிரி ஜாதகருக்கு க இது மாரகாதிபதி திசை வந்தால் அவங்களுக்கு வந்து இளமையில் கண்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இதில் விதிவிலக்குகளும் இருக்குது. கண்டம் எல்லாருக்குமே ஏற்படுமா அப்படின்னா குரு பார்வை பெற்றிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். லக்னாதிபதியும் எட்டாம் அதிபதியும் குரு பார்வையில் இருக்குது அப்படின்னா அவங்க பொழைச்சிக்கிடுவாங்க. அதே மாதிரி லக்னாதிபதி வந்து எட்டாம் அதிபதியை விட வலுவாக இருக்குது அப்படின்னா அவங்களும் இதுலேருந்து பொழைச்சிக்கிடுவாங்க. இந்த விதிவிலக்குலையும் கவனித்து இந்த விதிவிலக்கு இல்லாத ஜாத ஜோதிட ஜாதகர்களுக்கு வந்து மாரகாதிபதி திசை இளமையில் வந்தது அப்படின்னா கண்டம் ஏற்படும், இறந்துருவாங்க அப்படின்னு சொல்லலாம். இதுவுமே வந்து நூறு சதவீதம் இறந்துருவாங்கன்னு சொல்ல முடியாது. கண்டத்து கண்டம் வரும் கண்டிப்பாக, அது ரொம்ப சீரியஸாக பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டுமே சரராசியில் இருந்தால் பூர்ண ஆயுள், ரெண்டுமே உபயராசியில் இருந்தால் மத்தமே ஆயுள், ரெண்டுமே ஸ்திர ராசியில் இருக்குது, லக்னாதிபதியும் ஸ்திர ராசி எட்டாம் அதிபதியும் ஸ்திர ராசினா இங்கே வந்து ஆயுள் கண்டம் இருக்குது. இப்போ மாராதிபதி தசை இளமை காலத்தில் வந்தால் இவங்களுக்கு கண்டம் வரும் அப்படின்னு சொல்லணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்திர ராசி லக்னாதிபதி ஸ்திர ராசி எட்டாம் அதிபதி உபயராசி, அல்லது லக்னாதிபதி உபயராசி எட்டாம் அதிபதி ஸ்திரராசி, இப்படி இருந்தாலுமே பூர்ண ஆயுள் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மத்தியம ஆயுள் யாருக்கு அப்படின்னா லக்னாதிபதி சரராசி எட்டாம் அதிபதி ஸ்திரராசி, அல்லது லக்னாதிபதி ஸ்திரராசி எட்டாம் அதிபதி சரராசி. இப்போ சரமும் ஸ்திரமும் காம்பினேஷனில் வந்தால் அவங்களுக்கு மத்தியம ஆயுள். அடுத்து உபயராசி சரராசி இந்த காம்பினேஷன் வருதுன்னு வச்சுக்கோங்க. லக்னாதிபதி உபயராசி எட்டாம் அதிபதி சரராசி, அல்லது லக்னாதிபதி சரராசி எட்டாம் அதிபதி உபயராசி, இப்படி வந்ததுன்னா அவங்களுக்கு அற்பாயுள். அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா ரெண்டுமே சரம் அப்படின்னா அவங்களுக்கு பூர்ணமாயுள், ரெண்டுமே உபயம்னா மத்தியமாயுள், ரெண்டுமே ஸ்திரம் அப்படின்னா அற்பாயுள். இதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரமும் ஸ்திரமும் சேர்ந்ததுன்னா மத்தியமாயுள். அதே மாதிரி ஸ்திரமும் உபயமும் சேர்ந்தா பூர்ணாயுள், சரமும் உபயமும் சேர்ந்தா அற்பாயுள். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. லக்னாதிபதியும் எட்டாம் அதிபதியும் எந்த மாதிரி இருந்தால் அற்பாயுள், மத்தியமாயுள், பூர்ணாயுள் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க.
இப்போ பூர்ண ஆயுள் இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இளம் வயசில் மாரகாதிபதி தசை வந்தால் அவங்க இறக்க மாட்டாங்க. நோயினால் பாதிக்கப்படலாம் அல்லது ஏதாவது பிரச்சனையில் சிக்கலாமே தவிர உயிர் பாதிப்பு கண்டம் இருக்காது பூர்ண ஆயுள் உள்ள ஜாதிட ஜாதகர்களுக்கு. அப்போ இளமையிலையும் அவங்களுக்கு பெரிய கண்டம் இருக்காது, மத்தியமாயிலையும் கண்டம் இருக்காது மாரகாதிபதி தசை நடந்தாலுமே. மத்தியமாயில் உள்ளவங்களுக்கு வந்து ஒரு ஐம்பது வயசில் மாரகாதிபதி தசை நடக்குதுன்னா அவங்க கண்டத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லணும். இதுதான் உத்தர காலாமிர்தம் அப்படிங்கிற புக்கில் சொல்லப்பட்டது. இருக்கிற ஆயுள் க ஆயுர்தாய ஆயுள் நிர்ணய கணக்கிலேயே வந்து இதுதான் எளிமையானது, யாருனாலும் பார்த்த உடனே சொல்ல முடியும். இப்போ ஃபஸ்ட்டு பூர்ண ஆயுளுக்கு என்ன விதிகள், மத்தியம ஆயுளுக்கு என்ன விதிகள், அற்பாயுளுக்கு என்ன விதிகள்னு தெரிஞ்சுக்கிட்டா மாரகாதிபதி தசை எந்த ஏஜில் வந்தாலும் அற்பாயில் இருக்கிறவங்களுக்கு தான் இளமை இதில் வந்து கண்டம் ஏற்படும். மத்தியமாயில் இருக்கிறவனுக்கு ஐம்பது வயசு டைமில் வந்தால் கண்டம் வரும். பூர்ணாயில் இருக்கிறவங்களுக்கு மத் இளமை காலத்திலேயோ மத்தியம காலத்திலேயோ கண்டம் வராது. உங்களுக்கு வந்து பாதிப்பு வந்து உடல் ரீதியாக இருக்குமே தவிர உயிர் பாதிப்பு வராது அப்படின்னு சொல்லலாம். பூர்ணாயில் இருக்கிற ஜோ ஜாதகர்களுக்கு மாரகாதிபதி தசை நடந்தாலும் பெரிய பாதிப்பை கொடுக்காது அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு விதிவிலக்கு என்ன அப்படின்னா, லக்னாதிபதி எட்டாம் அதிபதியை விட வலுவாக இருந்தாலும் இந்த அற்பாயிலிருந்து பாதிப்பை சந்தித்து தப்பிச்சிருவாங்கன்னு சொல்லலாம். சுபகிரகங்கள் பார்வை வந்து லக்னாதிபதி மதியம் எட்டாம் அதிபதி படும்போது அவங்க கண்டத்திலேருந்து மீண்டு வருவாங்கன்னு சொல்லலாம். இந்த விதிவிலக்குலையும் நீங்கள் அப்ளை பண்ணி மாரகாதிபதி தசை எந்த ஏஜில் வருதுன்னு பார்த்து கண்டத்துலேருந்து தப்பிப்பாங்களா உயிர் பழைப்பாங்களா அப்படிங்கிறத நீங்கள் எல்லாருமே சொல்ல முடியும். இதுதான் எளிமையான ஆயுள் கணிதம், ஆயுள் நிர்ணயம். இந்த கான்செப்ட் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இனிமேல் யாராவது ஒருத்தவங்க வந்து என்னுடைய ஆயுள் எவ்வளவு அப்படின்னு கேட்டால் ஃபஸ்ட்டு இதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அற்பாயிலா மத்தியமாயிலா பூர்ண ஆயிலான்ட்டு. மாரகாதிபதி தசை எப்போ வருதுன்னு பாருங்கள். அற்பாயில் உள்ளவங்க மாரகாதிபதி தசை இளமை காலத்தில் வந்தால் இறக்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி மத்தியமாயில் உள்ளவங்களுக்கு வந்து மாரகாதிபதி தசை ஐம்பது வயசில் வந்தால் இறந்துருவாங்கன்னு சொல்லுங்கள். பூர்ணாயில் இருக்கவங்களுக்கு ரெண்டுமே வந்து அவங்க தப்பிப்பாங்க, நல்லா வாழ்வாங்கன்னு சொல்லுங்கள். இது புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.